வெப்பாலை தலையில் வந்தீங்கன்னா மரமே வந்து அந்த தோல் உரியிற மாதிரி உறிஞ்சு வரும்.
ஓ!
அதில் அது மாதிரி தான் அந்த சோரியாசிஸ்லேயும் வந்து படையில் வந்து அந்த அப்படியே உறிஞ்சு உறிஞ்சு படையாக வந்து அந்த தோல் மேலே உறிஞ்சு உறிஞ்சு வரும்.
ஆமாமா. அந்த தோல்லாம் கெட்டியாகி உறிஞ்சு உறிஞ்சு உழுகிறது.
வாழைத்தலை இது வெப்பாலைன்னு சொல்லுவாங்க.
வெப்பாலை. சரி, சரி, சரிங்க.
இது வந்து வெப்பாலை வந்து தேங்காய் எண்ணெயில் உள்ளே போட்டு வேக வச்சு ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் போடணும்.
ஆ. சரி, சரி, சரி. வெப்பாலைய.
வெப்பாலை,
சரிங்க.
கருவேப்பிலை, வேப்பிலை, குப்பைமேனி, வரிக்குருமத்தங்காய், இதையெல்லாம் உள்ளே போட்டு வேக வைக்கணுங்க.
ம். சரிங்க. சரி, சரி, சரிங்க. ம், ம்.
வேக வச்சுட்டு அதனுடைய சாரெல்லாம் எடுத்து புழிஞ்சு மறுபடியும் அந்த சாறு பூரா சுண்ட வைக்கணும்.
ம். கிட்டத்தட்ட நம்ம வந்திருக்கிறது vallalar organics, ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது psoriasis. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இந்த சொரியாசிஸில் கையில் வந்து காயில், காலில், அது போக வந்துன்னா தாடியில், தலையில், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும், ஓகேங்களா?
பொடுதலையும் போடுவோம்.
ஓகே.
பொடுதலையும் போடுவோம். பொடுகு தலையில் இருக்குதுங்களா, அதுவும் ஒரு மாதிரி செதில் செதிலாத்தான் உதிர்ந்து வரும்.
ஆமாம், ஆமாங்க.
அது
அதாவது நார்மல் பொடுகு பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளை ரவை மாதிரி இருக்கும்.
வெள்ளை ரகமாக இருக்கும். ஒரு சிலது வந்து ஒரு சிலருக்கு தலையிலையும் அந்த psoriasis அது மாதிரி வரும்.
அந்த மிளகு பற்றி தேய்ச்சா வருமில்லங்க, அந்த மாதிரி psoriasis தலையிலையும் வருதுங்களா?
வரும், தலையில் வரும்.
அப்போ இது உடம்புக்கும் தேய்க்கலாம், தலைக்கும் தேய்க்கலாம்.
தலைக்கும் தேய்க்கலாங்க.
இதனால் நம்ம முடிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது இல்லைங்கம்மா?
தேங்காய் எண்ணெய் தானுங்க.
ஆ, right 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 right.
தேங்காய் எண்ணெய் தான், மற்ற மூலிகைக்கு தான் போடுறோம். வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, சரி, சரிங்க.
கருவேப்பிலை வேப்பிலை எல்லாமே நல்லது தானே.
Hi friends, welcome to Yummy Vlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது பொதுவாக நிறைய பேர்த்தோட பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு இடத்த வந்திருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம வந்திருக்கிறது vallalar organics, ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்ன ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது psoriasis. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இந்த சொரியாசிஸில் கையில் வந்து காயில், காலில், அது போக வந்துன்னா தாடியில், தலையில், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நிரந்தர தீர்வு தரக்கூடிய ஒரு விஷயத்தை வந்திருக்கும். psoriasis oil பண்ணிகிட்டு இருக்காங்க, மேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பொதுவாக சொரியாசிஸ்னாவே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது குணப்படுத்தலாம், குணப்படுத்த முடியாது, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது இல்லைங்களா? அந்த கேள்விக்கான ஒரு விடை இது அமையும். ஸோ கிட்டத்தட்ட இந்த சொரியாசிஸ்ன்றது யார் யாருக்கெல்லாம் வருது, எப்படி வருது, எதனால் வருது, அது போக பார்த்தீங்கன்னா இதுக்கு இவங்க ஒரு ஆயில் கொடுக்குறாங்க சொரியாயில்னு சொல்லிட்டு, அதனுடைய ப்ரொடக்ஷன் என்னென்ன மூலிகை போடுறாங்க, அது போக இது நிரந்தர தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா, இது எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து நிறைய பேருக்கு பயனாக போகுது, ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து இந்த சொரியாசிஸ்ன்றது சீசனாக, அதாவது எப்படி சொல்கிறது, வெயில்னாவே அவங்களால வெளியே கூட வர முடியாது, அந்த அளவுக்கு அவதிப்பட்டிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஒரு விடையாக இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். அம்மா வணக்கங்க, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கங்க. நல்லா இருக்கிறேங்க.
சரிங்கம்மா. இப்போது நம்ம சொரி ஆயில் தயார் பண்ணுற என்னென்ன போட்டு தயார் பண்ணுறது நம்ம பார்த்தலாங்களா?
ஓகேங்க, பார்த்துடலாம்.
போகலாங்களாம்மா?
போகலாம்.
இவங்க இது என்னென்ன பண்ணிட்டுருக்குறாங்கம்மா?
இங்கே வந்துங்க பாலத்தலை, இது வெப்பாலைன்னு சொல்லுவாங்க.
வெப்பாலை. சரி சரி சரிங்க.
இது வந்து வெப்பாலை வந்து தேங்காய் எண்ணெயில் உள்ளே போட்டு வேக வச்சு ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் போடணும்.
ஆ. சரி சரி சரி. வெப்பாலையை.
வெப்பாலை,
சரிங்க.
கருவேப்பிலை, வேப்பிலை, குப்பைமேனி, அப்புறம் பார்த்திங்கன்னா வரிக்குருமத்தங்காய், இதையெல்லாம் உள்ளே போட்டு வேக வைக்கணுங்க.
ம். சரிங்க. சரி சரி சரிங்க. ம் ம்.
வேக வச்சுட்டு அதனுடைய சாரெல்லாம் எடுத்து புழிஞ்சு மறுபடியும் அந்த சாறு பூரா சுண்ட வைக்கணும்.
ம். சரி சரி சரிங்க.
எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் சுண்ட வச்சுட்டு அப்புறமேலு தேங்காய் எண்ணெய் அதுக்குள்ளே ஊற்றுவோம்.
சரி சரி சரிங்க. ம் ம்.
தேங்காய் எண்ணெயும் அந்த தண்ணியும் அந்த அதில் இருக்கிற எக்ஸ்ட்ராக்டெல்லாம் உள்ளே கலந்து தண்ணியை பூரா இது பண்ணிவிட்டு அப்புறம் எண்ணெய் மாத்திரம் இருக்கும்.
சரி சரி சரிங்க.
அந்த எண்ணெய் வந்து மறுபடியும் எடுத்து வெயிலில் வச்சு மறுபடியும் வெப்பாலத்தலை உள்ளே போடணும்.
வெப்பாலத்தலை இது அது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க.
வெப்பாலத்தலை உள்ளே போட்டோம்னா அது ஒரு பிங்க் கலர் ஆயிரும்.
சரி சரி சரிங்க.
ஒயலட்டு வித் பிங்க் அந்த கலரில் வரும்.
ஆ ஆ ஆ ஆ.
அதை வந்து நம்ம ஸ்கின் டிசீஸ், psoriasis வேறு அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் போட்டோம்னா நல்லா ரிசல்ட் இருக்குங்க.
அதெல்லாம் தயாரிக்கிற இடம் இங்கே தான் இல்லைங்களா?
ஆமாம், அதான் இங்கே தான் இந்த செட்டில் தான் எல்லாம் தயாரிக்கணும்.
சரி சரி. எல்லாம் எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க போலங்க.
ஆமாம் ஆமாங்க.
வேப்பந்தழை.
வேப்பிலை,
ம்.
குப்பைமேனி,
குப்பைமேனி.
வரிக்குருமத்தை, கருவேப்பிலை.
இது எவ்வளோ நாள் ப்ராசஸ்ங்கம்மா அது?
இன்றைக்கி போட்டிங்கன்னா நாளைக்கு சுண்டை வச்சு எண்ணெய் ஊற்றிடலாங்க.
சரி சரி சரிங்க.
எண்ணெய் ஊற்றி அது சுண்டை வைக்க முடிஞ்சால் சுண்டை வச்சிடலாம்.
ம் ம் ம்.
நாளை மறுநாள் வந்து அதை வடித்து எடுத்து மறுபடியும் வெப்பாலத்தலை உள்ளே போட்டு வெயிலில் வைக்கணும்.
சரி சரி சரிங்க. இதில் என்ன இருக்குங்கம்மா?
எதுலைங்க?
இதுலேங்க?
இந்த அடுப்புலையா? இந்த அடுப்பில் பச்சைத்தலை, அந்த பக்கம் வயத்தலை, அந்த வரத்தலை அந்த மாதிரி போடுவாங்க.
ஆ, இந்த அடுப்பில். ஓ.
ஒரு அடுப்பில் வந்து வறண்டதெல்லாம் போட்டுருவாங்க.
சரி சரி சரிங்க.
வெப்பாலை தலையில் வந்தீங்கன்னா மரமே வந்து அந்த தோல் உரியிற மாதிரி உறிஞ்சு வரும்.
ஓ.
அதில் அது மாதிரி தான் அந்த சோரியாசிஸ்லேயும் வந்து படையில் வந்து அந்த அப்படியே உறிஞ்சு உறிஞ்சு படையாக வந்து அந்த தோல் மேலே உறிஞ்சு உறிஞ்சு வரும்.
ஆமாம் ஆமாம். அந்த தோலில் கெட்டியாகி உறிஞ்சு உறிஞ்சு உழுகிறது. சரி சரி சரிங்க.
அதுக்காகத்தான் அந்த வெப்பாலை போட்டு அதில் இருக்கிற எக்ஸ்ட்ராக்டை கலக்கிறது.
ஆனால் அந்த வெப்பாலை தான் மெயினு.
மெயின் வெப்பாலை மெயின்.
ஆ ஆ ஆ.
வரிக்குருமத்தங்காய் வந்து இந்த புழு வெட்டெல்லாம் இருக்குங்க தலையில், பொடுகுக்கும் கேட்குது.
ஆமாங்க, தலையிலிங்க. ஆமாங்க. ஆ ஆ ஆ.
அது பொடுதலை போடுவோம், அதை மறந்துட்டேன்.
சரி சரி சரிங்க.
பொடுதலையும் போடுவோம்.
ஓகே.
பொடுதலையும் போடுவோம். பொடுகு தலையில் இருக்குதுங்களா, அதுவும் ஒரு மாதிரி செதில் செதிலாத்தான் உதிர்ந்து வரும்.
ஆமாம் ஆமாங்க.
அது
அதாவது நார்மல் பொடுகு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை ரவை மாதிரி இருக்கும்.
வெள்ளை ரகமாக இருக்கும். ஒரு சிலது வந்து ஒரு சிலருக்கு தலையிலையும் அந்த psoriasis அது மாதிரி வரும்.
அந்த மெழுகு பற்றி தேய்ச்சா வருமில்லங்க, அந்த மாதிரி psoriasis தலையிலையும் வருதுங்களா?
வரும், தலையில் வரும்.
அப்போ இது உடம்புக்கும் தேய்க்கலாம், தலைக்கும் தேய்க்கலாம்.
தலைக்கும் தேய்க்கலாங்க.
இதனால நம்ம முடிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுல்லங்கம்மா?
தேங்காய் எண்ணெய் தானுங்க.
ஆ, right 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 right.
தேங்காய் எண்ணெய் தான், மற்ற மூலிகைக்கு தான் போடுறோம், வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி சரிங்க.
கருவேப்பிலை வேப்பிலை எல்லாமே நல்லது தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த புழு வெட்டுக்கு வந்து அந்த வரி குரமத்துங்க நல்லா கேட்கும்.
ஓ.
அந்த ஒவ்வொருத்தருக்கு சொட்டை சொட்டையாயிரும், முடி முளைக்காது.
ஆமாம் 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 ஆமாங்க. ஆமாங்க.
அதுக்கு அந்த வரி குரமத்துங்க அதுக்காகத்தான் சேர்த்துறோம்.
அப்போ சொரியாசிஸ்க்கும் இந்த புழுவெட்டுக்கும் இதே போடலாம்.
புழு வெட்டு, பொடுகுக்கும் கேட்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
அதனால் எல்லாமுக்கும் 2-3 ஐட்டத்துக்கு கேட்கும்.
அப்போது psoriasis இல்லை நார்மலாக எனக்கு வேணும்னாலுமே நம்ம போடலாம்.
ஆ, போடலாம் போடலாம் போடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
வரக்கூடாதுன்னு நினச்சாலும் இதை போடலாம் இல்லைங்களா? சரி சரி சரிங்க.
மெயினாக வந்து இந்த 3க்கு நல்லா ரிசல்ட் இருக்குது.
ரிசல்ட் இருக்குங்க.
டெய்லியுமே வேணாலும் அதை தேய்ச்சிக்கலாம்.
ம் ம் ம்.
தேய்ச்சிட்டு காலை நைட் படுக்கிற போது தேய்ச்சிட்டு காலையில் குளிச்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து எண்ணெய் தேய்க்கிறதுக்கு விருப்பப்படுறதில்ல.
சரி சரி சரிங்க. ஆமாம் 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 ஆமாங்க.
நைட் படுக்கிற போது தேய்ச்சிட்டு காலையில் வெளியில் கிளம்புறப்போ தலைக்கு குளிச்சுட்டு போய்க்கலாம்.
இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கையில் இருக்கும், காலில் இருக்கும், அப்படியே வந்து மீன் செதில் மாதிரி உழுகும்.
ஆ ஆமாம்,
அவங்களுக்குலாம் எவ்வளோ நாளில் இது ரெடி ஆகுங்கம்மா?
அது ரெடி ஆகுங்க. பட் வந்து நம்ம கொஞ்சம் உணவு முறையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். என்வி ஐட்டமெல்லாம் சேர்த்தாது இருக்கணும்.
ஆ, நான்வெஜ்.
கத்திரிக்காய், அந்த அவரைக்காய், அந்த மாதிரி ஐட்டங்கள், புளி கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
ஓ, அந்த கத்திரிக்காய் சேர்த்துனா அரிப்பு எடுக்கும்.
அரிப்பு எடுக்கும்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்டுங்க.
கருவாடு, மீன் இதெல்லாம் சேர்த்துனீங்கன்னா கொஞ்சம் எச்சா.
ஆ, அது சேர்த்தக்கூடாது மெயின்.
ஆமாம், அது சேர்த்தாம இருந்த வரைக்கும் நல்லாயிருக்கும், ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
சரி சரி சரிங்க. அது அப்ளை பண்ணுற மெத்தடுங்கம்மா?
சும்மா எப்பவும் போல் தேய்ச்சிக்கிறணும்.
சரி சரி சரிங்க.
அதுக்கு நல்லா அரைக்கி விட்டுக்கலாம். தலைக்கு வேணும், தோலுக்கு வேணுனாலும் எப்பவும் போல் தேய்ச்சிக்கிறணும்.
சரி சரி. கிட்டத்தட்ட இவங்க கொடுக்குற, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு 10 வருஷமாக இவங்க வந்து மேக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டாக சூஸ் பண்ணி பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் அதாவது பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். இதுதான் வந்து சொரி ஆயில். இங்கே பாருங்கள், இதை வந்து சொரி ஆயில். இதை வந்து அப்ளை பண்ணுற மெத்தடாகட்டும் சரி, அது போக பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுன்றது கண்டிப்பாக கீழே போய்ட்டு நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கேளுங்க வாட்ஸ்அப்பில், கண்டிப்பாக அவங்க வந்து பதில் கொடுப்பாங்க. இதில் இவங்க பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே வந்து இவங்க பார்த்தீங்க GMP, ISO இது எல்லாமே வந்து ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எதுக்குமே பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு இது வேண்ட பட்சத்துக்கு கீழே போய்ட்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அது போக பார்த்தீங்கன்னா சொரியாசிஸ்னால நிறைய பேர் பாதிப்படைஞ்சிருப்பீங்க. இதனால் நம்ம வீடியோனால் ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஓகேங்களா? இன்கேஸ் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு psoriasis ஆகட்டும் சரி, இல்லை வந்து வெயிட் லாஸ் ஆகணும், இல்லை வந்து சுகர் இருக்குது, அந்த மாதிரி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எதாக இருந்தாலுமே நீங்கள் கீழே பற்ற இவங்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். எல்லாத்துக்குமே உங்களுக்கு இவங்ககிட்ட விடை உண்டு. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye friends.